ஏற்கனவே இதை பற்றி நம்ம அப்டேஷன்ஸ் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கிறோம். எக்கனாமிக்கல் கிரைசஸ், பஞ்சங்களை குறித்து, பொருளாதார வீழ்ச்சி, இன்னும் சொல்லப்போனால் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட மூன்றாவது முத்திரையினுடைய காலகட்டத்தை குறித்து நாம் நிறைய காரியங்கள் பேசியிருக்கிறோம். அதில் ஒரு மேஜர் அப்டேட் ஒன்று இப்போ நடந்திருக்கு. அதாவது உலகளாவிய பொருளாதார வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரியம் இந்த வாரத்தில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலிக்கான் வேலி பேங்க் அப்படின்னு சொல்லுவோம், எஸ்விபி அப்படிம்பாங்க. வேர்ல்டு வைட் இதற்கான பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த சிலிக்கான் வேலி பேங்க் இப்பொழுது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏறக்குறைய அதனுடைய தாக்கமானது உலகம் முழுவதும், யூகேல, இந்தியாவில், சிங்கப்பூர் வரைக்கும் அந்த பேங்க்ஸ் எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொலாப்ஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இருபது பேங்க்ஸ் மூடக்கூடிய நிலைமையில் வந்துருச்சு. எழுபத்தொம்பது சதவீத பங்குகளெல்லாம் வீழ்ச்சி அடைய தொடங்கி இருக்கிறது. இது அப்படியே விஸ்தாரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய முதல் தாக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், லெபனானுடைய பணம், அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலர் ஒரு ரூபாய்க்கு நம்ம எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி லெபனானுடைய பணம் ஒரு அமெரிக்க டாலருக்கு ஒரு லட்ச ரூபாய் ஆகிருக்கு இன்றைக்கி. அதாவது ஒரு டாலர் அவங்க வாங்கணும்னா லெபனான் பணம் ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும். அப்படின்னா யோசித்து பாருங்கள் இன்றைக்கி அவங்களுடைய நிலைமை எங்கே இருக்குதுன்னு சொல்லி. லெபனான் பேங்க்கெல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை பார்க்குறவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வால் ஸ்ட்ரீட், அதாவது அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான மைய இடம் அது வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உலக பொருளாதாரத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய இடம். அந்த வால் ஸ்ட்ரீட்டில் மட்டுமே மிகப்பெரிய பாதிப்பு, இருபது பேங்க்ஸ் கிட்ட இப்போ கொலாப்ஸ் ஆகிருக்குது. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம்தான் உலகளாவிய லாக்டவுன், அதாவது ஒரு மிகப்பெரியதான பாதிப்பு உலகம் முழுவதும் தொடங்கியது. லாக்டவுன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் உலகளாவிய கொலாப்ஸ், அதாவது பேங்க் கொலாப்ஸாக தொடங்கிருச்சு. ஓ கிட்டத்தட்ட இருபது பேங்க்குக்கு மேலே ஆயிருச்சு. இது அப்படியே பரவி பல நாடுகள் பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாக்கம் விஸ்தாரமாகும்னு சொல்கிறாங்க. அதாவது அடுத்த மூணு வருஷத்தில் இதை செட் பண்ணி வச்சுட்டாங்க, அது இப்போ நடக்குது, இது ஏற்கனவே ப்ரீ பிளான்டு அப்படிங்கிறதான ரூமர்ஸும் இருக்குது. ஆனால் எனிஹவ் இப்போது பஞ்சங்களுடைய மிக உச்ச நிலையை நாம் அடைய ஆரம்ப நிலைக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போது அதனுடைய மிக முக்கியமான விஷயமாக எக்கனாமிக்கல் கிரைசிஸ், இது அடுத்து எங்கே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் உணவு பற்றாக்குறைக்கு போகும். ஏற்கனவே ஐநா சபை இதை பற்றி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உணவு பற்றாக்குறைக்குள்ளே போகும். மூன்றாவது முத்திரையின் காலம் மிக துல்லியமாக இதனுடைய மிக முக்கியமாக ஏன் இப்படி நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய எஃபெக்ட்ஸ் அடுத்து எதை கொண்டு வரும்னா ரெண்டு முக்கியமான காரியத்தை கொண்டு வரும். அதாவது புதிய பொருளாதார கொள்கை அல்லது மிக முக்கியமாக நியூ வேர்ல்டு ஆர்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார் ஒன்று வரும், அதை ஒட்டி நியூ வேர்ல்டு ஆர்டர் வரும். நியூ வேர்ல்டு ஆர்டர் வரும்போது நியூ கரன்சி, இப்போ எப்படி இங்கிலாந்துடைய பவுண்டுலேருந்து அமெரிக்க டாலருக்கு நம்ம மாறணுமோ அதே மாதிரி இப்போ அமெரிக்க டாலர்லேருந்து நம்ம அடுத்து மாறுவோம். அப்படி மாறும் பொழுது அது யூரோவாக இருக்கும், குறிப்பாக அது டிஜிட்டல் கரன்சியாக கூட இருக்கும். அதற்கான எல்லா வேலைகளும் முன்னெடுப்பு நடக்குது. நம் கண்களுக்கு முன்பாக மிக துல்லியமாக ஒவ்வொரு தீர்க்க தரிசனமாக சொல்லி வச்ச மாதிரி அமெரிக்காவினுடைய பலம் விழுந்து விட்டது. இனி அமெரிக்காவை தூக்கவே முடியாதுங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அமெரிக்கா மிக மோசமான கண்டிஷனுக்கு போகும். இதை ஒட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வார் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது அடுத்தடுத்து நடக்கக்கூடியதான மிக முக்கியமான சம்பவம். நேற்று வரையில மிக முக்கியமான அப்டேட்டாக இது இருக்குது. கர்த்தருக்கு சித்தமானால் இதோடைய அப்டேட்ஸை இன்னும் நாம் வரும் காலங்களிலே பார்க்க போகிறோம்.